ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீனராசி அன்பர்களே, இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு அத்தனைக்கு இனிமேல் காலம் நிலை எப்படி இருக்கு, கிரக நிலவரம் எப்படி இருக்கு, நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோரையும் எளிமையாக பழகுவாங்க. எல்லார்கிட்டையும் சாதாரணமாக பழகுவாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தாழ்வு நிலையில் இருந்தாலும் சரி, அவங்க ஒரே நிலைப்பாட்டில் தான் இருப்பாங்க. எந்த விதத்திலும் மற்றவங்க முன்னாடி தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக்க மாட்டாங்க. நான் தான் பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கவும் மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் சகஜமாக சாதாரணமாக போயிட்டே இருப்பாங்க. இதனால் அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை என்ன பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க நியாயமாக தான் இருக்கிறாங்க. மற்றவங்க நினைக்கிறத பற்றி கவலைப்படாமல் இருக்கிறாங்க. இதுதான் மீனராசியோட தனித்துவம். இயற்கையாகவே மீனராசிக்காரர்கள் ரொம்ப இலகிய மனம் படைத்தவர்கள். எல்லாத்துக்கும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையா அது சரி பண்ணிடணும், பாவம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். இதனால தாங்க நிறைய இடத்துல தேவையே இல்லாமல் பிரச்சனையில் அவங்க சிக்கிக்கிறது. இவங்களோட வெகுளித்தனத்தை ஏமாளித்தனம்னு நினச்சிக்கிறாங்க. இவங்க நல்ல உண்ண உள்ளத்தையோ குணத்தையோ புரிஞ்சிக்கிறது இல்லை. நல்லா ஏமாந்தவங்க என்ன வேணாலையும் பண்ணலாம், இவங்க மாற மாட்டாங்க, நமக்கு நல்லது செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாத்தையும் தவறாக எடுத்துகிட்டு போய் விட்டுடுறாங்க. நீங்கள் நல்லது செஞ்சு வாங்கிக்கோங்க, ஆனால் அந்த மீனராசிக்காரர்களை ஏன் அவங்கள அவ்வளோ கஷ்டப்படுத்தி விடுறீங்கன்னு தான் தெரியல. போகும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வழிகள் வந்து கொஞ்சம் நஞ்சம் கொடுக்க மாட்டீங்க. அத்தனை மீனராசிக்காரர்களுமே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. காரணம் ஏமாற்றம். நம்பி பழகுவாங்க, நம்பி இருப்பாங்க, அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. கடைசியில் விட்டுட்டு போகும்பொழுது மீனராசிக்காரர்கள் தவிச்சு நின்று இருப்பாங்க, அழுவாத குறையா நிற்பாங்க. போகிறதான் போகிறீங்க, சும்மாவும் போக மாட்டாங்க, எதையாவது சொல்லி விட்டுட்டும் போயிடுவாங்க. அதில் இன்னும் பலகீனமாயிடுவாங்க இவங்கெல்லாம். இதெல்லாம் இனிமே இருக்கக்கூடாதுங்க. சரியா இருங்க. இறைவன் எல்லாருக்கும் பொதுவானவன். எல்லாருக்கும் நல்லது கெட்டது கரெக்டாக சொல்லிட்டு தான் இருக்கார். நீங்கள் போய் நல்லது செய்கிறத நினச்சிக்கிட்டு இறைவன் கொடுக்க வேண்டிய தண்டனைன்னு ஒருத்தவங்க அவங்களுக்கு இருக்கும். அதை போய் நாம் அது பாவம் நல்லதாக இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் போகும்பொழுது தான் அந்த தண்டனை உங்கள் பக்கம் திரும்பிடுது. அதனால் இனிமேலாவது யார் என்ன இருந்தாலும் கரெக்டாக பார்த்து செய்யுங்க. எல்லாருக்கும் உதவணும் தான், உதவாத இருக்க மாட்டீங்க. நீங்கள் நிச்சயமாக அந்த உதவும் மனப்பான்மை உடையவர்கள் தான். இருந்தாலும் பாத்திரம் மறைஞ்சு தாங்க பிச்சை போடணும். பிச்சையே போட்டாலும் நீங்கள் போடக்கூடிய ஒன்றை அவங்க தவறாக பயன்படுத்திட்டாங்கன்னா அதோட விளைவும் உங்களுக்கு தான். அதனால தான் சொல்கிறேன், இந்த நாள் வரைக்கும் ஏமாந்தாச்சு, நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க, நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டீங்க, தேவையில்லாத வீண் விரயத்தையும் ஏற்படுத்திக்கிறீங்க, கையில் பத்து காசு இல்லாமல் சில சமயம் நின்று இருப்பீங்க. எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருந்தேன் நான், இன்னைக்கு இப்படி இருக்கே அப்படின்ற எண்ணத்துக்கெல்லாம் வந்திருப்பீங்க. என்னால் இன்னைக்கு எதுவுமே செய்ய முடியலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இது எல்லாம் மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. எல்லாம் சரியாயிடும். மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எல்லாம் சரியான காலமாக தான் இருக்குது. கவலையே பட தேவையில்லை. உங்கள் ராசிநாதன் குரு பகவான். மீனராசிக்கு ராசிநாதன் குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நல்லதை செஞ்சிட்டு இருக்கார். மீனராசி எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு குருவாக தான் செயல்படுவாங்க, நல்லது சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு நல்லது சொல்லுவாங்க. இவங்க காது கொடுத்து நிறைய பேர் கேட்காம வீணா போனவங்க தான் இருப்பாங்க. அதை கேட்டவங்களா இருந்தாங்கன்னா நல்ல உயரிய இடத்துக்கு வருவாங்க அவங்களாம். அந்த அளவுக்கு இவங்க கெப்பாசிட்டியானவங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் அவங்களுக்குலாம். ஆனால் கேட்க மாட்டாங்க ஒரு சிலவங்க, நீ என்ன சொல்கிறது, நீ இன்னும் அவ்வளோ பெரிய ஆளான்ட்டு போவாங்க. அதோட விளைவு அவங்க தான் தோற்று நிற்பாங்க. இதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு அந்த சரியான தகுதி உடையவர்கள், குருவோட அம்சமுடையவர்கள். இவங்கள் ராசிநாதன் குரு, எல்லாருக்கும் உபசரணை பண்ணிக்கிட்டே இருக்கிறவர். அதே போல் இவங்களும் எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ராசிநாதன் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பேர், புகழ், அந்தஸ்து, பணவரவு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மாற்றம் அத்தனையும் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கடந்த காலங்கள் வந்து கொஞ்சம் கவலையாகவும் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. நிறைய சங்கடங்கள், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரியே இருந்திருக்கும். தெளிவில்லாமல் இருந்திருக்கும். குடும்பத்திலேயே கூட, குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கெல்லாம் இது நடந்திருக்கு. இவங்க நல்லதுன்னு நினச்சி செஞ்ச இடத்துல நிறைய தேவையில்லாமல் இவங்க பேரில் வீண் பழி வந்திருக்கும். இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானே இன்னைக்கு வந்திருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு நல்ல காலமாக குரு பகவான் கொடுக்குறாரு. அதே போல் மீன ராசிக்கு சுய ஜ சுய உங்களோட சுய ஜாதகத்தில் குரு பலன் சரியாக இருந்தால் திருமணம் நிச்சயமாக நடத்தலாம். இப்போ திருமணம் நடத்தலாம், வெற்றியாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமான ஒரு காலத்தை கொண்டுட்டு போகிற அமைப்பில் தான் இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படும். மீனராசி பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மீனராசிக்காரர்களும் நல்லா படிப்பாங்க, மீனராசிக்காரர்களோட பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அம்சம். முடிந்தவரை பாருங்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பேராசிரியர்களாகவும் ஆசிரியர்களாகவும் நல்ல ஒரு இடத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு அறிவு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒழுக்கமானவர்களாக இருப்பாங்க, சிந்தனை தெளிவுள்ளவர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் மீனராசிக்கு உரிய அம்சம். அதை யா அது இயற்கையிலே வந்தது, ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் இயற்கையான ஒன்று.
இதெல்லாம் யாராலையும் பொறாமப்பட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்கள ஏதாவது பண்ணணும்னு நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கையாக அவங்கக்கிட்ட இருந்து இதை எடுக்கவே முடியாத ஒரு விஷயங்கள்லாம் இதெல்லாம் குரு பகவானால் கிடைத்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு பரவாயில்லைங்க, சரியான அமைப்பில் இல்லை தான் இருந்தாலும் பெரிய நஷ்டமோ கஷ்டமோ கிடையாது. ஒரு சுமாரான பலனை கொடுக்குறார். மேலேயும் ஏற்றி விடலை, கீழேயும் தள்ளி நசுக்கலை. இப்போ எப்படி போயிட்டுருக்கோ அப்படியே போக வேண்டியதுதான். நல்ல வேலையில் இருக்கிறவங்க வேலையில் இருந்துட்டு இருப்பாங்க. புதுசாக வேலை கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. போஸ்டிங் கிடைக்குமானா கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே கிடைச்ச போஸ்டிங்கில் இருக்கிறவங்க நல்ல இடத்துல இருந்தீங்கன்னா இருப்பீங்க. அதான் அந்த சுமாரான பலன், நடுநிலையான பலனில் போயிட்டுருக்கு. அப்படியே பேர் புகழ் கிடைச்சாலும் உடனே பொறாமப்பட்டு உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துலேயும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. இதெல்லாம் பெண்களுக்கு அதிகமாகவே நடக்கும். இதில் மீனராசி பெண்களுக்கு அதிகமான இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்க. தேவையே இல்லாமல் பொறாமப்படுவாங்க. இவங்க சாதாரணமாக இருந்தால் கூட அவ்வளோ அழகாக தெரியறதுக்கு காரணம் அவங்க நேச்சராகவே இருக்கக்கூடியது தான். ஆனால் மற்றவங்க கண்ணுக்கு அது உறுத்தும். இவங்க எப்படி இவ்வளோ இயற்கையாக அழகாக இருக்காங்க, இவங்களை ஏதாவது சொல்கிறது, தேவையில்லாமல் பொறாமப்பட்டு மற்றவங்க கிட்ட பேசுறது, இல்லை தவறான செய்திகளை பரப்புறது, இதை மாதிரியான பழக்கங்களை நிறைய வந்து மீனராசிக்காரர்கள் அனுபவிச்சிட்டாங்க. இந்த பக்கத்தில் எளிமையாக வந்து பழகுவாங்க. ஈஸியாக பழகிட்டு இவங்க கிட்ட இருந்து எதையோ வாயிலிருந்து வாங்கிக்கிட்டு போயிட்டு மற்றவங்ககிட்ட தவறுதலாக சொல்லி நிறைய பிரச்சனைகளெல்லாம் மீனராசிக்காரர்கள் சந்திச்சிருப்பாங்க. அவ்வளவு ஒரு எளிமையானவங்க இவங்க. எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகக்கூடியவர்கள். ஆனால் இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க. அதை மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் உங்களை இறைவன் விட்டு கொடுத்ததே கிடையாது. காரணம் என்னன்னா உங்களோட குணம் ரொம்ப பெரிய குணம் உடையவர்கள் நீங்கள். உங்கள் கையில் எது இருந்தாலும் மற்றவர்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பாடுபடக்கூடியவர்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஆட்களுக்கே நிறைய பிரச்சனைகளை கொடுக்குறாங்க பாருங்க. அது இறைவன் பார்த்துக்குவார், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சிலதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. காலமும் இறைவனும் தான் ஒரு சிலருக்கு பதிலாக இருப்பாங்க. அதுக்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது, அவங்கவுங்க செய்த வினைகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அறிவு சார்ந்த விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. எந்த வேலை செய்தாலும் கலைநயம் மிக்கதாக, அழகாக, சிறப்பாக, சிந்தனையாக செய்வீங்க. உங்களுக்கே பிடிக்கும், நீங்களே பிடிச்சி பிடிச்சி செய்வீங்க. எதையும் வந்து எதுவும் விருப்பம் இல்லாமல் பிடிக்காமலாம் செய்ய மாட்டீங்க. அதில் விருப்பப்பட்டு ஈடுபட்டு அவ்வளோ அழகாக நீங்கள் உங்கள் கையில் எந்த வித வேலை கொடுத்தாலும் அதை கரெக்டாக பொறுப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். புதன் பகவானும் இதற்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை, பார்த்துக்கோங்க. இந்த டைம் மட்டும் ரத்த பந்த உறவுகள் கிட்ட வீண் விவாதமே வேணாம், வீண் வாக்குவாதமும் வேணாம். முடிந்த வரைக்கும் தவிர்த்துட்டு கொஞ்சம் காலம் அப்படியே அமைதியாக போங்க. காலம் கொஞ்சம் சிறிது போன பிறகு உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமைலாம் வந்துடும். இப்போ போய் மோதும் பொழுது பிரச்சனை தான் அதிகமாகும், காலத்துக்கும் பிரிவினை வரும். இரத்த பந்த உறவுகளை பிரியக்கூடாதுங்க முதல்ல.
அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு இடத்துல நம்ம சேர்ந்தாக வேண்டிய காலகட்டத்தில் தான் இருப்போம். அதனால் பிரிவுன்றது வேற ஏதாவது கூட பிரிஞ்சுட்டு போகலாம், ரத்த உறவுகள் பிரியக்கூடாது. அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கே புரியும் நான் ஏன் சொல்கிறேன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க ஒரு சிலவங்க. செவ்வாய் சரியில்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வீட்டை விட்டுட்டு வேறு வீட்டுக்கு போயிடுங்கன்னுவாங்க. சொந்த வீடு இருக்கும், நீங்கள் வாடகை வீட்டுக்கு போங்கன்னுவாங்க. அதெல்லாம் தவறுங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் எங்கே இருந்தாலும் உங்கள் கிரகம் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மாதிரியான பழக்கங்கள் எல்லாம் சொல்லி விட்டுட்டு சொந்த வீடு அழகான வீடெல்லாம் விட்டுட்டு வாடகைக்கு போய் கஷ்டப்பட்டு ரொம்ப சித்திரவதையை அங்கே தான் அனுபவிப்பாங்க. அவங்க சொந்த வீட்டிலே இருந்திருந்தா கூட அவங்களுக்கு அந்த கஷ்டமே வந்திருக்காது. போய் ஒரு அகதி மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழணுன்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் மாறி போங்க, இடம் மாறினா மாறுதல் கிடைக்கும், அது இதுன்னு எதையாவது சொல்லி விட்டுருவாங்க. அதெல்லாம் நிச்சயமாக செய்யாதீங்க. செவ்வாய் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அந்த கிரகம் அந்த பலனை தான் கொடுக்கும். பார்த்து நிதானமாக இருங்க. யார் எது சொன்னாலும் அதற்கு செயல்படாதீங்க. அதே போல் இன்னொன்று சொல்லிடுவாங்க, அப்பா விட்டு பிள்ளைய பிரித்து விடுங்க, பிள்ளைய விட்டு அப்பாவை பிரித்து வைங்கன்னு. அதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. யார் எந்த உலகத்துக்கு போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, இந்த பிள்ளைக்கு இவர் தான் அப்பா, இந்த அப்பாவுக்கு அந்த புள்ள, அவ்வளோதான். மாறுதல் கிடையாது. ஒரு சில விஷயங்களை எதாலும் மாற்ற முடியாதுங்க, இயற்கையாலேயும் முடியாது, எதாலையும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்த குறிப்பிட்ட இடத்த மாற்றிட்டா மட்டும் எல்லாம் சரியாயிடும்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னு தெரியல. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. செவ்வாய் சரியில்லைனாலும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டாலே போதும், ஒரு பெரிய ப்ராப்ளமே வராது. செவ்வாய் கிரகத்தால் எப்பயுமே பெரிய பிரச்சனையே வராதுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டவங்க நல்லா தெளிவாக இருப்பாங்க. புரியாதவங்க தான் இந்த மாதிரி சிக்கி சின்ன பின்னப்பட்டுருவாங்க. தேவையில்லாமல் பொருளையை கிளப்பி விடுறது. செவ்வாய் உங்களுக்கு சரியில்லை, இடத்த விற்றுருங்க, செவ்வாய் சரியில்லை வீட்டை விற்றுருங்கன்னுவாங்க. அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க. அப்படி அப்படியே வச்சிட்ருங்க. இயற்கையாக நமக்கு ஒரு வழி கிடைக்கும் பாருங்க, அதுதாங்க என்றைக்கு நிரந்தரம். நாமளாக ஏதாவது செய்ய போய் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறோன்னு ரொம்ப கஷ்டத்தை ஆக்கிக்க கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார வரவை ஏற்படுத்துகிறார், அதே அளவுக்கு செலவையும் கொடுக்குறாங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. அது நல்ல செலவாக இருந்தால் சந்தோஷமாக செய்யுங்க, தப்பு கிடையாது. சந்தோஷமாக செய்யுங்க. அது காலத்துக்கும் உங்களுக்கு அது மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சரியாக செய்யணும். இஷ்டத்துக்கு செய்யாமல் ஏனோ தானோன்னு எடுத்தங்கவுத்த அலட்சியம் எதுவுமே இருக்கக்கூடாது. தெளிவாக இவ்வளோதான் இவ்வளோதான் போட்டு கரெக்டாக செஞ்சுக்கோங்க. கடன் வராமல் பார்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா செவ்வாய் சரியில்லாத டைமில் கடன் வந்துடுச்சுன்னா உங்களுக்கு காலத்துக்கும் கடன் இருக்கும். தலைமுறை தலைமுறையெல்லாம் கடனை வச்சுட்டு போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எந்த வித அமைப்பையும் ஏற்படுத்திக்காதீங்க.
சந்திரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாரு. சந்திரனும் மனசை தெளிவாக தான் வைக்கிறாரு, ஆனால் ஆசைப்பட வைப்பார். இந்த டைம் எதை எடுத்தாலும் பார்க்கறதெல்லாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதை வாங்கலாம் அதை வாங்கலாம்னு பொருளாதார விரயத்தை ஏற்படுத்தி விடுவார். பார்த்துக்கோங்க, மனசை மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதே போல் சந்திராஷ்டமத்தப்போ கொஞ்சம் நிதானமாக தான் இருந்தாக வேண்டும். நீங்கள் முக்கிய முடிவுகள்லாம் அந்த தேதியில் எடுக்காதீங்க. அதே போல் பேச்சுவார்த்தை இல்லை இடம் வாங்க போகிறோம், அட்வான்ஸ் பண்ண போகிறோம் அப்படிலாம் இருக்கிறதா இருந்தால் அந்த தினத்தை மட்டும் தவிர்த்துருங்க. மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நிச்சயமானாலும் அந்த அந்த டேட்டில் நிச்சயத்தையும் உறுதிப்படுத்தாதீங்க, திருமணத்தையும் செஞ்சுக்காதீங்க. இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு திருமணத்தெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அது காலத்துக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்களில் செய்யுங்க, வாழ்க்கை இன்பமாக இருக்கும். சனி பகவான் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, சுமாரான பலனும் கிடையாது. உடம்பு ரீதியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக மருத்துவரை பாருங்கள். உங்கள் கூட இருக்கிறவங்கள சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்களோட சப்போர்ட் தேவை. இப்போ நிச்சயமாக அவங்கக்கிட்ட நீங்கள் அனுசரித்து தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அவங்களோட உதவி உங்களுக்கு தேவைப்படுற காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அவங்க கூட நின்னா உங்களுக்கு மன தைரியம் வரும். எந்த வித பிரச்சனை வந்தாலும் சகிச்சுக்கிட்டு அழகாக தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க, பயப்பட மாட்டீங்க. முதல்ல எல்லாரும் இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். அதனால் முடிந்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட அனுசரித்து போங்க. குடும்ப உறவினர்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா உறுப்பினர்கள்கிட்ட மட்டும்தான் சொல்லணும். வெளி உறவினர்கள் வெளி ஆட்கள் கிட்ட போய் சொன்னீங்கன்னா பிரச்சனை தீந்துரும்னு சொன்னீங்கன்னா அது பெரிய பிரச்சனையில் தான் இழுத்து விடுவாங்க. கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட சொல்லுங்கள், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட சொல்லுங்கள். காது கொடுத்தே கேட்க மாட்டுறாங்களான்னு கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க தாங்கிக்கிற இடத்துல கிடையாது. அதனால் சின்னதாக உங்களுக்கு பிரச்சனைனாலும் அவங்க உடனே பார்க்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. அப்பா அம்மாவாக இருந்தால் பிள்ளைகளை பாருங்கள், பிள்ளைகளாக இருந்தால் அப்பா அம்மாவை பாருங்கள். இந்த குடும்ப உறுப்பினர்களை மட்டும் கெட்டியமாக வச்சுக்கிட்டாதாங்க எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் வாழ்க்கையில். இங்கே நீங்கள் அங்கீகாரம் இல்லைன்னா வெளியே எந்த இடத்துலையும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இங்கே நீங்கள் வெற்றி அடையலைன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு உறுதியாக வெற்றி கிடைக்காதுங்க. குடும்பத்தில் வெற்றி வேணும், வெற்றி இருக்குதுன்னா தான் வெளியே போய் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். இவங்க தான் உங்களுக்கு பாராட்டுதலை வெளியே சொல்லி பரப்பி விடுவாங்க. மற்றவங்கள தவறான தகவலை சொல்லி உங்களை அசிங்க தான் படுத்துவாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, வெளியே இருக்கிறவங்ககிட்ட நல்ல விதமாக பழகுவாங்க. வீட்டில் வந்தால் ஒரு மாதிரி கடுகடுன்னுவாங்க, அதிகாரம் பண்ணுறது, இதெல்லாம் தவறுங்க, வேண்டாம்.
இவங்களும் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளை மாதிரி நினைங்க. மற்றவங்கள நம்புற நீங்கள் குடும்பத்தை நம்பணும். இந்த சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. குடும்பத்தை உறுதியாக நம்புங்க. சனி பகவானால் உடல் ரீதியான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. உப்பு, சர்க்கரை இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சாப்பிடும் பொழுது அதிகமாக எடுத்துக்காதீங்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. சும்மா சாதாரணமாக எதையோ ஒன்று தான் சாப்பிட்ருப்பீங்க, செரிக்காமல் அது பெரிய விஷயமா போகும். ஏதாவது ஒரு சின்னதாக காய்ச்சல் வருதா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். மாத்திரை வாங்கி நீங்களே சாப்பிட்றதெல்லாம் நிறுத்திக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி தான் இருக்குது. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க. ஆனால் தீர்க்காயுசாக இருப்பீங்க. உடம்புக்கு மட்டும்தான் பிரச்சனை, பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் பிரச்சனை, மனசுக்கு மட்டும்தான் பிரச்சனை. இப்படி சனி பகவான் கொடுக்குறார், பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வேலையெல்லாம் நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு அம்சமாக இருக்குது, அதெல்லாம் குறை கிடையாது. அதே அளவுக்கு செலவுங்களும் இருக்குது, உடம்புக்கும் பிரச்சனையை கொடுக்குறார். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது நல்லா இருக்குதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறார், பொருளாதாரத்தை கொடுக்குறார், சிந்தனையை தெளிவாக கொடுக்குறார். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் வா அப்படிங்கிற உறுதியை கொடுக்குறார். கேது பகவானால் இனி பகைகள் எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. இது நாள் வரைக்குமே யாரையுமே நீங்கள் பகையை எடுத்துக்கிட்டது கிடையாது. எல்லார்கிட்டையும் அனுசரித்து போகக்கூடிய ஆட்கள் தான். இருந்தாலும் ஒரு சில இடத்துல உங்கள் பேரில் பொறாமையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். ஆனால் உறுதியாக சொல்கிறேங்க, இப்போ பகை வந்து உங்களுக்கு வராது. ஏற்கனவே இருந்த பகையும் ஒரு அமைதியாக போயிடும். எல்லாமே பேச்சுவார்த்தை அளவுக்கே போய் சரியாக போயிடும். அடுத்த கட்டத்துக்கு நகராது. கேது பகவான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அரசாங்க உதவி கிடைக்குங்க. இதனால ஏதோ அரசாங்கத்துலேருந்து உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ அப்ளை பண்ணுங்கள். நிச்சயமாக உறுதியாக அரசாங்க உதவி கிடைக்கும். சாதகமான சூழ்நிலை ஏற்படுது. வாழ்க்கையில் மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. மீனராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. அதை நீங்கள் கையாளும் விதமும் எப்படி போகணுன்ற தெளிவும் இருந்துட்டா மட்டும் போதும், வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிருங்க. இறைவனோட அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும், எல்லா காலகட்டத்திலையும் இருக்குது. உங்கள் குணத்துக்கும் உங்களோட நல்ல எண்ணத்திற்கும் எப்பொழுதும் இறைவன் உங்கள் பக்கத்திலே இருப்பாருங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.